வணக்கம். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டித்தான் இருந்திருக்குது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்துக்கு. ஏனென்றால் கொஞ்சம் நேர்மையாக நடக்கிறபடியால் கணக்கு பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டி வரும். ஒரு ஏனோ தானோன்னு சொல்லி முன்னே அரசாங்கங்கள் போல எல்லாம் அதிகாரிகள்ட்ட கையில விட்டு போட்டு ஊழல் நடக்கட்டுக்கும், மக்கள் தங்களோட பாட்டில் போட்டுக்கும், மக்களுக்கு தெரியாது தானே, ஊழல்லேயே வாழ்ந்தவர்களுக்கு இங்க ஊழல்லாம் நடக்கும் என்று தெரிஞ்சபடியா மக்கள் அதை பற்றி பெருசாக சிந்திக்கிறது இல்லை. இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஊழல்களை கண்டுபிடிக்குது, போதை வியாபாரிகளை கைது செய்யுது, இந்த பாதாள உலக குழுவினரை தண்டிக்குது. இப்படி என்ற வாக்கைகளை மக்கள் பார்த்திருக்கணும். ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்சி வந்துட்டு கண்டு மக்களும் ஒரு மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்க வேலையும் கூடுதலாக இந்த அரசாங்கத்துக்கு இருந்து கொண்டிருந்தது. இந்த ஜனாதிபதிக்கு அதிகமான வேலை பளுவும் இருந்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் பார்க்க தான் இந்த போதை வியாபாரிகள், அடுத்ததாக பாதாள உலக குழுவினர், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு மிக மிக கஷ்டப்பட்டு தான் இந்த அரசாங்கம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கைகள இந்த டித்வா புயல் வந்து இவ்வளவு பேர் அனர்த்தம் ஒன்று வந்து முடிஞ்சிருக்குது. இந்த அனர்த்தத்தை ஒரு மாதிரி இதையும், இது இயற்கை அனர்த்தம் தான், ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கையினுடைய நடவடிக்கைகளை வேற செயற்கையாக வர விடயங்களை ஓரளவுக்கு நாங்கள் கட்டுப்படுத்தலாம். ஆனால் இயற்கையினுடைய அனர்த்தத்தை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ இயற்கை அனர்த்தத்தை அந்த வழியில போய்த்தான் ஒரு மாதிரியாக அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் என்று சொல்லி ஜனாதிபதி அந்தந்த இடங்களுக்கு நேரடியாக போய் அவர் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுப்பனவுகள், அவர்களுடைய நிவாரணங்களை என்னென்ன மாதிரி செய்யணும், உலக நாடுகளோடு எப்படி எப்படி டீல் பண்ணி கதைச்சு பேசி நாங்கள் இந்த பொருளாதாரத்தை பெற்று இந்த மக்களுக்கு கொடுத்து இந்த தெருக்கள் வீடுகள் உடைஞ்சதுகளை திருத்தவணும், இப்படியான வேலை திட்டங்கள்ல செய்து கொண்டிருக்கல இந்த இந்த உள்ளூருக்குள்ள இருக்கணும் தானே அரசியல்வாதிகளும் இந்த போதை வியாபாரிகளும் இவர்கள் இந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. என்னன்னா குளிர் காயிறம் என்று சொல்றது. ஒரு தர் வந்து 4 பேர் இருக்க ஒரு குளிர் இடத்துல போய் அந்த 4 பேருடைய வெப்பம் இருக்கண்டா அதுல போய் இடையில இருந்து அந்த அவர்களுடைய வெப்பத்தை நாங்கள் உள்வாங்கி குளிர் காய்கிறது. மற்றது இன்னும் ஒன்று இருக்கிறது, அண்ணன் எப்ப சாபான் திண்ணை எப்ப காலியாகும் அதுல போய் படுக்கலாம் என்று பார்க்கிறது. இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் ஒரு போதை வஸ்து வியாபாரி ஒருவர் தாய்லாந்து நாட்டிலிருந்து ஆக்களை வச்சு வியாபாரம் நடத்தி இருக்கிறார். போதை மருந்துகளை அங்கிருந்து கடத்தி கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு சேர்த்து தன்னுடைய இடத்துல வச்சு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு சந்தேகத்துக்கு இடமாக நடந்து போலீசாருக்கு ஏதோ தகவல் கிடைச்சிருந்திருக்குது. இப்ப இறுதியாக அந்த வியாபாரி என்ன செய்திருக்கிறார், தாய்லாந்திலிருந்து வந்து தன்னுடைய கைப்பையோட வந்து எல்லாம் செக்கப் எல்லாம் முடிஞ்சு வெளியில போய்க்க போலீசாருக்கு ஒரு சந்தேகம், பின்தொடர்ந்து போய்க்குள்ள போய் பார்த்தால் அவருடைய இருப்பிடத்திலே அவருடைய ஒரு இரகசிய அறைக்குள்ள இருந்த போதைப் பொருட்களினுடைய தொகையை பார்க்கல அதனுடைய பெறுமதி 21,66,00,000 ரூபாய் பெறுமதியான போதை பொருட்களை, அதுக்குள்ள போதை மாத்திரைகள் இருந்திருக்குது, ஐஸ் போதைப் பொருள் இருந்திருக்குது, குஷ் என்ற போதைப் பொருள், மற்றது இன்னும் நிறைய நிறைய போதைப் பொருட்கள் எல்லாம் அதுக்குள்ள இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது. இவர்கள் என்னென்றால் இப்படியான ஒரு நாடு கொஞ்சம் நெருக்கடியான நிலையில் இருக்கைகள புலனுகள் எல்லாம் வேற வேற திசையில போய்கொண்டிருக்கும் அதிகாரிகள் எல்லாம், இராணுவம் போலீசார் எல்லாம் இந்த வெள்ளம் மீட்பு அதுகளில் அவசரப்பட்டு கொண்டு நிற்கல தங்களுடைய நடவடிக்கைகளை கவனிக்க மாட்டினோம் என்ற நேரத்தை பார்த்து ரகசியமாக இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் புயல் அடுத்த தரம் வரப்போகுது, 100 மைல் வேகத்தில் இன்னும் ஒரு புயல் வரப்போகுதுன்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சி நிலையம் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது. இதெல்லாம் இப்படி இருக்கைகளை இன்னும் எங்களுடைய அரசியல்வாதிகளும் தங்களுடைய பாட்டுக்கு ஒரு ஒரு வேலையை திட்டத்தை யோசிச்சு கொண்டிருக்கிறார். எப்படி கால வரலாம், இந்த அரசாங்கத்தை எப்படி இல்லாமல் செய்யலாம், எப்படி வீட்டுக்கு அனுப்பலாம், நேரடியாக போய் போட்டியிட்டு வெற்றி பெற்று அல்லது மக்களுடைய வாக்குகளை பெற்று தேர்தலில் நின்று வெற்றி வர்றதுக்கு மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டேன்டா வேற வழியை என்ன வழி செய்யலாம், குறுக்கு வழி என்று சொல்லி பார்க்கறதான் இப்ப முன்னைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க சில வேலை திட்டங்கள்ல இறங்கி இருக்கிறார் என்ற மாதிரி தெரியுது. அது பற்றிய ஒரு செய்தியைத்தான் இன்றைய செய்தியாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த 2024 நவம்பர் மாதம் ஜனாதிபதியாக அனுரகுமாரதிசநாயக்க தெரிவு செய்யப்பட்டு அடுத்த டிசம்பர்ல பாராளுமன்ற தேர்தல் நடந்து இந்த ஆட்சி ஒரு வருடத்தை கடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில நிறைய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் பார்த்துட்டுது. ஆனாலும் மக்கள் மத்தியிலே ஒரு செல்வாக்கு பெற்ற அரசாங்கமாகத்தான் இருக்குது. ஏனென்றால் ஊழல்வாதிகளை நேரடியாக எந்த தயவு தாட்சணியம் இல்லாமலுக்கு கைது செய்யப்படுறதா இருக்கட்டும், அவர்களுடைய நடவடிக்கை எடுக்கிறதா இருக்கட்டும், போத வியாபாரிகள், பாதாள உலக குழுக்கள், இந்த துப்பாக்கி சூட்டு கலாச்சாரங்கள் எல்லாம் முக்கமாக குறைக்கப்பட்டு விட்டது என்றதுதான் பார்க்கக்கூடிய இருக்கிறது. இதுகளை பார்க்க மக்கள் மத்தியில ஒரு நல்ல செல்வாக்கான இந்த அரசாங்கமாக போய்கொண்டிருக்க இப்படியான நெருக்கடிகளும் வந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் இருந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஒரே காழ்ப்புணர்வும் ஒரு எரிச்சல் பொறாமையோ என்னவோ தெரியல, அவருடைய இரத்தத்தில் ஊர்ன மாதிரி. அவர் ஒரு காலமும் மக்களுடைய ஆதரவை பெற்று ஒரு அரசியல் தலைவராக ஒரு நாளும் இருந்ததில்லை. அவர் 2-3 தரம் பிரதமராக இருந்திருக்கிறார். இப்படித்தான் ஒரு தற்செயலாக வந்து பிரதமராகிறது. அவருடைய தந்திரமான மூளையையும் கொண்டு ஒரு ஒரு விரும்பத்தகாத ஆட்சியாளர்கள் தான் அவரை கொண்டு வந்து பிரதமராக நியமிக்கிறது. அதே போல இப்ப அறக்கலிய போராட்டம் வந்ததோட வந்து அந்த போராட்டத்தின் நிமித்தம் வேற வழி இல்லாமலுக்கு ஒரு ஜனாதிபதியாக்கப்பட்டு இருந்தவர். அவர் ஜனாதிபதியாக்கப்பட்டிருந்த பிறகு ஜனாதிபதி தேர்தல் என்று தோற்று போனார். இந்த முறை இந்த கடைசியாக நடந்த தேர்தலில் அவர் தோற்று போனார், எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது இடத்துல சஜித் பிரேமதாசா தான் வந்தவர். மற்றது முதல் இருந்த ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியோட மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டது என்றது எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருந்து கொண்டிருக்கையிலையும் இந்த ரணில் விக்ரமசிங்க என்ன மாதிரி என்றால் இந்த ஏதாவது பிழை கண்டுபிடிச்சு இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்ய வேணும் என்று சொல்லி ராசதந்திர மாக சதி, ராசதந்திர சதி, இப்படி இப்படித்தான் இப்ப சமீபத்தில் இந்தியாவுக்கும் போய் வந்தவர். இந்தியாவில் போய் ஏதாவது கதைச்சிருப்பார். இந்தியாவில் உள்ள ஆட்சியாளர்கள் எல்லாரும் அவர்கள் இப்ப வந்து எந்த ஒரு கட்சி இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்குதோ அந்த கட்சிக்கு தான் கூடுதலான செல்வாக்கை செலுத்துவினும். எவராக இருந்தாலும் ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவருக்கு சரி நீயும் வாங்கோ பார்ப்போம் அப்படி இப்படி என்று சொல்லுவின் மொழியை நேரடியாக அவர்களுக்கு அனுசரணையை கொடுத்து இந்த ஆட்சியை இல்லாம பண்ற வழிகள் எல்லாம் செய்ய மாட்டேனும். ஆனாலும் அப்படி இருந்தும் ஏதாவது ஒரு திட்டத்தை போடுவோம் என்று சொல்லி போட்டு போய் பார்த்திருக்கிறார். அது சரிவரவில்லை. இப்ப வந்து இந்த இடரொண்டு வந்து இந்த டித்வா புயல் வந்து மக்களுக்கு ஒரு சொல்லுண்ணா துயரமும் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்கி விட்டது. அப்ப இது ஒரு இயற்கை இடர். இதுல வந்து வேற நாடுகளும் மற்ற நிபுணர்களும் சிலர் சொல்லி இருக்கணும், இப்படி ஒரு மழை வரப்போகுது, ஒரு புயல் ஒன்று வர்றதுக்கு இருக்குது, இதுக்கு கொஞ்சம் தயாராக இருங்கோன்னு சொல்லி இருக்கணும். அது தயாராக இருந்தது குறைவாக கவனம்தான் செலுத்தப்பட்டதாக இப்ப அறியக்கூடியதாக இருக்குது. இந்த நேரடியாக ஏனென்றால் சில அனுபவங்களும் இல்லை. இப்ப சில நாடுகள்ல இந்தோனேசியா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல மண் ஒரு நில அதிர்வு வாரது. அங்க வந்து அவர்கள் அதை அனுபவப்பட்டு அந்த நில அதிர்வு வரும், ஒரு பூகம்பம் வரும் என்று சொல்லி அதுக்கு தயாராக இருக்கிறவ. இலங்கை போன்ற நாடுகள்ல பூகம்பம் வந்தது குறைவு. ஏதாவது எப்பவாவது மழை, பெரும் மழை பெய்தால் மண் சரிவு ஆங்காங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கிறது. இந்த முறை நடந்த மாதிரி நடக்கவில்லை. அப்ப ஒரு கவனம் குறைவாக இருந்தது என்றது சரியாக இருக்கலாம். அதை வச்சுக்கொண்டு இன்றைக்கு இந்த ஒரு அரசாங்கத்தை இல்லாமல் பண்ண வேணும் என்ற மாதிரியான சட்டங்கள்ல சில விடயங்கள் இருக்குது. எப்படி எப்படி கொண்டு போய் எந்தெந்த ரீதியில வழக்க போட்டால் அது ஒரு நின்று பிடிக்கும் வழக்கு என்று சொல்லி அது வந்து மக்களை பாதிக்கிற மாதிரியான இடங்கள்ல கொண்டு போய் வழக்க போட்டால் தான் அதுக்கு அந்த வழக்கு தாக்கமாக பிடிக்கக்கூடிய இருக்கும் என்ற கணக்கு எடுத்துக்கொண்டு இந்த அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாகவும் மனிதர்களை வாழ்க்கையை சரியாக நடத்துவதற்கு ஏதுவாக இந்த அரசாங்கம் நடந்து கொள்ளாமல் நடந்ததால இந்த பேரனர்த்தத்தில மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லியும் ஒரு அவதானம் இல்லாத அரசாங்கமாக இருந்தபடியாலும் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு போக பண்ண வேணும் என்ற மாதிரியான சில நுணுக்கமான பாயிண்டுகளை எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இலங்கையில் இருக்கிற ஒரு 1500க்கும் மேற்பட்ட சிறந்த வழக்கறிஞர்களை சேர்த்து முன்ன நாள் சட்டமா அதிபர்கள், முன்ன நாள் நீதிபதிகள், மற்றது ஜனாதிபதி சட்டத்தரணிகள், இப்படியானவர்களை ஒன்றாக இணைத்து ஜனாதிபதியை பதவியிலிருந்து இல்லாமல் செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு திட்டத்தை நோக்கி ரணில் விக்ரமசிங்காவும் அவருக்கு பின்னால் உள்ள சிலரும் எல்லாரும் அதில் போக மாட்டேனும். சஜித் திட்ட கேட்டிருக்கணும், சஜித் அதில் அவ்வளவுக்கு உடன்படவில்லை என்ற மாதிரி இருக்குது. அடுத்ததாக மஹிந்த ராஜபக்சவனுடைய கட்சியிலையும் கேட்டிருப்பினும் சில இப்படி இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்கிறது சில நடவடிக்கைகளை செய்ய போறோம், எங்களோட இணைந்து செயற்படுங்கோன்று கேட்டிருப்பினும். கேட்டிருந்தால் அவர்களும் கேட்டு நேரடியாக அதுல ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் சரி நீங்கள் நாங்களும் ஒத்துழைக்கிறோம் என்று சொல்லியிருக்க கூடும். இப்படி ஒரு நடவடிக்கைகளை கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்து ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்காவினுடைய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான திட்டத்தில் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க போய்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று என்று சொல்லுவது. என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த டித்வா புயல் தொடங்குறதுக்கு முதல் பல நிறுவனங்களும் இந்த வானிலை ஆராய்ச்சி நிலையங்கள் போன்ற நிறுவனங்களும் வெளிநாடுகளும் சில எச்சரிக்கையை கொடுத்திருக்கணும். இப்படி ஒரு புயல் ஒன்று வர்றதுக்கு மழை ஒன்று வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அவதானமாக இருங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு அறிவிச்சிருக்கணும் என்ற மாதிரி தான் இப்ப கிடைக்கக்கூடிய செய்திகள்ல கிடைக்கக்கூடியா இருக்குது. அவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை, இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அது ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், மந்திரி சபையாக இருக்கட்டும், இவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் நடந்தபடியால் இங்கே மக்கள் வாழுற உரிமையை இல்லாமல் செய்கிற மாதிரியான ஒரு செயற்பாட்டில தான் இந்த அரசாங்கம் நடந்திருக்குது. மக்கள் வாழுறதுக்கு தான் இந்த நாடு, இந்த மக்கள் வாழுற உரிமையை இல்லாமல் செய்கிற மாதிரி தான். ஏனென்றால் இந்த இடர் ஒன்று வரப்போகுது என்று சொன்னதை முன்கூட்டியே சொன்ன தகவல்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதுக்கு அவதானமாக ஆயத்தமாக நடக்காதபடியால் இங்க மக்களை நீங்கள் வாழ்றது உரிமையை கெடுத்த மாதிரியான ஒரு நடவடிக்கையில இறங்கிவிட்டீர்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும் என்ற மாதிரி தெரியுது. இதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்காவும் ஒரு சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவர், ஒரு பழைய அரசியல்வாதியும், மற்ற அவர் ஒரு தந்திரசாலி என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அந்த தந்திரத்தையும் வச்சுக்கொண்டு அவருடைய இருக்கிற தன்னுடைய செல்வாக்கையும் வச்சுக்கொண்டு முன்ன நாள் நீதிபதிகள், முன்ன நாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், முன்ன சட்டமா அதிபர்களாக இருந்தவர்கள், மற்றது ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருந்தவர்கள், இவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து இப்ப இருக்கிற சட்டத்தரணிகள்லேயே ஒரு 1500 பேர் வரையில ஒன்றிணைத்து இந்த வழக்கை போடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாதிரி தான் இன்றைய நடவடிக்கைகள் தெரியுது. இவை எல்லாவற்றையும் நடவடிக்கைகளை ஒரு 20 சட்டவாளர்கள் ஒன்று கூட்டித்தான் இதை பற்றி ஆலோசித்து கொண்டிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி தான் அறியக்கூடிய இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி தேசிய பேரிடர் மேலாண்மை தினம் என்று சொல்லி அன்றைக்கு அந்த தினத்தை நிறுவியிருக்க வேணும் என்று சொல்லியும் அதை விட்டு போட்டு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி ஒரு விடுமுறை நாளாக, ஒரு தேசிய விடுமுறை நாளாக அறிவிச்சிட்டினம் என்று சொல்லியும், அன்றைக்கு இதை வந்து ஒரு பேரிடர் தினமாக அறிவித்து அன்றைக்கு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்க வேணும், ஒரு அவசர கால பிரகடனத்தை அன்றைக்கே இது செய்திருக்கணும், அதை தவறியாச்சுது, தவறி விட்டார்கள் என்று சொல்லியும், இதுல வந்து இதன் மூலம் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை மீறியதும் மற்றும் கிரிமினல் செயற்பாடுகள் மாதிரி இது மக்களை அழிகிறது பாதையில கொண்டு போய் விட்டதுக்கான வழிகளை தேடிய ஒரு கிரிமினல் செயல்பாடு என்று சொல்லியும் வாதாடி ஜனாதிபதியினுடைய மற்றது பிரதமருடைய குடியுரிமையை பறிக்கலாம் என்ற மாதிரி அந்த சட்டத்தின்படி பிரகாரம் இந்த இப்படியான ஒரு குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு நாட்டில உள்ள மக்களை இம்சப்படுத்தி மக்களை இறக்குறதுக்கு தள்ளினதும் இந்த பேரிடரிலிருந்து காக்க தவறியதும் தெரிஞ்சு கொண்டும் இப்படி ஒரு நிலவரம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு கொண்டும் ஏனோ தானோ ஒன்று இருந்ததால இவர் நாட்டில ஆட்சியை தொடர்ந்து நடத்துறதுக்கு தகுதி இல்லாதவர் என்று சொல்லி அவர் செய்த குற்றத்தையும் அதில் இணைச்சு கொண்டு, கிரிமினல் குற்றம் என்று இணைச்சு கொண்டு அவருடைய குடியுரிமையை பறிக்கலாம் என்ற மாதிரியான நடவடிக்கையில தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது ரணில் விக்ரமசிங்காவினுடைய நடவடிக்கைகள். ஏற்கனவே சில பேர் சொல்லிக் கொண்டிருந்தவர் ரணில் விக்ரமசிங்கா செய்த சில குற்றங்களுக்கு ரணில் விக்ரமசிங்காவினுடைய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான வழக்குகள் வேறு ஆட்கள் போட்டிருக்கணும் என்று சொல்லியும் அவருடைய குடியுரிமை பறிக்கப்பட்டாலும் பறிக்கப்படலாம், ரணில் விக்ரமசிங்காவினுடைய குடியுரிமை பறிக்கப்படலாம் என்று சொல்லி சொல்லி கதைச்சு கொண்டிருக்க அந்த கருத்தை மனதில் வச்சு கொண்டு மாத்தி அடிச்சிருக்கிறார். அப்படியே வந்து அரசாங்கத்தோட இப்படி ஒரு நெருக்கடியான நேரம் வந்திருக்கிறபடியாலும் இப்படி ஒன்று அவர் சொல்ற குற்றச்சாட்டுகள்ல சில விடயங்களை நியாயப்படுத்தக்கூடிய சில தரவுகள் இருக்கிறது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் உள்ள புவியியல் பேராசிரியராக இருக்கக்கூடிய நாகமுத்து பிரதீபராசாவும் இதை பற்றி சொல்லியிருந்தவர். மற்றது சில வானியல் நிபுணர்களும் இந்த மழை வரப்போது வெள்ளம் வரப்போது என்றதை குறித்து சுட்டி காட்டியிருந்தவர்கள் அதுகளை நேரடியாக எடுத்துக்கொண்டு அடுத்த அந்த ஒழுகிக் கொள்ளவில்லை என்று சொல்லி ஒரு குற்றத்தை சாட்டுறதுக்கான சாத்தியங்கள் தெரிகிற மாதிரி தெரியுது. இதை வச்சுக்கொண்டு இந்த குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறி மற்றும் செயற்படாத தன்மை, அதை சரியாக செயற்படாத தன்மை, இந்த அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று சொல்லியும் அதே நேரத்தில் பதவி விலகினால் அவர் உடனடியாக நாட்டிலிருந்து குடியுரிமை பறிக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 4 வருடம் 5 வருடங்கள் அப்படி இருக்குது. அப்படி குடியுரிமை பறிக்கப்பட்டு அவரை ஒரு இயலாத ஆளாக கொண்டு போய் நிறுத்த வேணும் என்ற மாதிரியான ஒரு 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 சூட்சமான திட்டத்தோட இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க நிறைய அரசியல்வாதிகளையும் அதில் ரணில் விக்ரமசிங்க அவனுடைய கட்சியில் இருந்த சஜித் பிரேமதாசாவையும் இணைச்சு கேட்டிருக்கணும். அவைகளுடைய கட்சியில உள்ள சொல்லியிருக்கணும் தாங்களும் இணைஞ்சு செயற்படுற தயார், ஆனா இப்பொழுது தயாராக இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் தயார்படுத்துங்கோ, நாங்களும் வந்து இணைந்து கொள்கிறோம் என்ற மாதிரி அவர்களும் சொல்லி இருக்கிறதா தான் ஒரு புரியக்கூடியதா இருக்குது. இப்ப பாருங்க என்னன்னு சொன்னால், எப்ப அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகும் என்ற மாதிரி தான் இந்த நடவடிக்கை இருக்குது. ஆனால் என்ன மாதிரி என்று சொன்னால் இதுல குறித்து வச்சுக் கொள்ளுங்கோ, இப்படியான திட்டங்கள் உள்ளவர்களும் இப்படியான ஒரு வஞ்சக எண்ணம் உள்ளவர்களுக்கும் இந்த காலம் என்ன செய்யும் என்று சொன்னால் அவர்களுக்கு பரிசாக அதை கொடுத்து விட்டுடும். அந்த அவர்கள் நினைக்கிறது அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் கூடுதலாக எல்லா இடமும் நடக்கிறது. இது பாருங்க, அதிகமான இடங்கள்ல ஒரு வாகனத்திலே ஓடிக்கொண்டு போறவருக்கு வாகனத்திலே ஆக்சிடென்ட் நடந்து இறந்து போறது இருக்குது. அவருடைய வாகனம் இல்லாமல் இருந்தால், அவர் நடவாதையில் இருந்திருந்தால் அவருக்கு அந்த அது வந்திருக்காது, அந்த அந்த விபத்து நேர்ந்திருக்காது. இந்த இதே போல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோட இந்த இப்படியான திட்டங்கள் வச்சிருக்கிறவைக்கு இப்படியான முடிவுகள்லாம் வந்து முடிகிறது. ஆனபடியால் ரணில் விக்ரமசிங்கா வந்து இன்றைக்கு வயசு அவருக்கு ஒரு 80 வயதுக்கு கிட்டவாக வந்துட்டுது. இருந்ததுக்கு பிறகு இந்த நாட்டிலே ஒரு அரசியல் வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவர் வந்திருக்கிறார், அவரோடு இணைந்து நாங்கள் செயல்பட வேணும், உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கின்றாலும் இருக்க வேணும் என்று சொல்லி இருந்திருக்கலாம். அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் சொல்லி நான் உங்களுடைய ஒரு ஆலோசகராக இருக்கிறேன், அல்லது நீங்கள் என்னை ஆலோசகராக எடுக்காட்டி பரவாயில்லை, நீங்கள் செய்கிற ஆட்சியில நல்ல நல்ல நடவடிக்கைகளாக இதுகள் இருக்கிறது, என்னுடைய இருக்கிற அனுபவங்களை சில விடயங்களை எடுத்து சொல்லலாம் சொல்லுறேன் என்று சொன்னா கூடி கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்கணும். அவர்களை இவர் ரணில் விக்ரமசிங்காவே ஒரு ஆலோசகராக நேரடியாக வச்சிருக்காவிட்டாலும் சரி நீங்கள் சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் கேட்கிறோம் என்று சொல்லிக்க இந்த நாட்டை முன்னேற்ற வழியைத்தானே பார்க்கணும். நாங்கள் வந்து இந்த நாட்டில் இவ்வளவு காலத்துக்கு இப்ப இந்த 75 வருட காலத்துக்கு ஒரு தலைவரும் இவர் அனுரகுமாரதிசநாயக்கா போல வந்து இங்கே அமையவில்லை. இன்றைக்கு தான் ஒரு அரசியல் தலைவர், இப்படி ஒரு அரசியல் தலைவர் வந்திருக்கிறார். இன்றைக்கு பாதுகாப்புகளை கூட கொழும்பில் உள்ள பாதுகாப்புகள் தடயங்கள் அந்த தடை முகாம்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. சில இராணுவத்தினருடைய போலீசாருடைய செக் பாயிண்ட் எல்லாத்தையும் எடுங்கோ, எல்லாம் வேண்டாம், ஒரு அப்படியெல்லாம் பாதுகாப்பு தேவையில்லை, எல்லா இடமும் எல்லாரும் போகலாம் என்று சொல்லி எடுத்து விட்டிருக்கிறார். இப்ப இந்த அளவு காலம் பாருங்க, சண்டை முடிஞ்சு இவ்வளவு காலத்துக்கும் இதுகளெல்லாம் நடக்க இல்லை. இன்றைக்கு வந்த ஜனாதிபதி யோசிக்கிறார் என்னென்றால் மக்கள் ஃப்ரீடமா இருக்கட்டுக்கு மக்களோட நெருக்கடியை கொடுத்தாதான் அவர்கள் அடுத்த சிந்தனைக்கு போவினம். ஏதாவது நெருக்கடியான வேலைகளை நாங்கள் கொடுக்க தான் இதை மீறுகிற ஒரு நடவடிக்கைகளை முன்னெடுப்பினோம். பாருங்க, உங்களுடைய ஆட்கள் எல்லாம் ஒரு அவசரமான ஆட்களா இருக்கிறவ. ஒரு புகையிரத நிலையத்துல அந்த கடவை மூடப்பட்ட உடனே அதுக்குள்ளால நுழைஞ்சு போறதுக்கு முயற்சி செய்வேணும். இதால எவ்வளவு ஆபத்து, இதுல அப்படி சில பேர் இறந்தும் இருக்கணும். இறந்தும் இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அங்காலையும் பார்த்து போட்டு இந்த தூரத்துல தான் ட்ரெயின் வருது, இன்னும் வந்து சேரவில்லைன்னு சொல்லி போட்டு நுழைஞ்சு போற மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் இருக்குது. அப்ப அந்த நேரத்துல ஜனாதிபதி நினைச்சிருக்கிறார், சரி நுழைஞ்சு போறாங்களோ ஆனபடியால் இந்த போயிறத கடவையை இல்லாம பண்ணி போட்டு கீழுக்கு ஒரு மேம்பாலம் அல்லது மேலுக்கு ஒரு மேம்பாலம் அல்ல கீழுக்கு ஒரு சுரங்கப்பாதை அமைச்சு விட்டா ஆக்கள் போவினம் என்ற மாதிரியான ஒரு திட்டத்தை போட்டு அந்த திட்டத்தை போலதான் இந்த தடுப்புகள் இந்த போலீசாரனுடைய செக் பாயிண்ட் எல்லாத்தையும் வேண்டாம் எடுத்து விடுங்கோ என்று சொல்லியிருக்கிறார். அப்போ மக்கள் தடை இல்லாமலுக்கு தாங்கள் விரும்பின இடங்களுக்கு போய் வரக்கூடியதாக இருக்கும் என்றதுதான் கருத்து. அதுக்கு தான் நான் அந்த தெருவை ஒரு தொடர் உந்து பாதையில ஒரு கடவையை வச்சு அதுல கேட்டை போட்டு ரயில் பிரேக்கை மறைச்சு போட்டு நிக்க மக்கள் அவசரப்படுறதுக்கு அந்த நேரத்துல ஒரு கீழே ஒரு பாலத்தால மக்கள் போறதுக்கு இடத்தை வச்சு அல்லது மேம்பாலம் ஒன்றை வச்சு மக்களை போக விட்டால் மக்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இப்படியான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று பார்த்து இந்த ஜனாதிபதி நல்ல நல்ல வேலைகளை செய்கிறார் என்று சொல்லி அவருக்கு ஒரு ஒத்தாசையாக இருப்போம் என்றதை விட்டு போட்டு ரணில் விக்ரமசிங்கா போன்ற ஆட்கள் செய்கிற இந்த இப்படியான வேலைகள் அவர்களைத்தான் வந்து முடியும், அவர்களுக்கு தான் வந்து முடியும். இந்த காலம் அப்படித்தான் செய்கிறது. அவர் என்னென்ன நீங்கள் நினைக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு முடிவாக அல்லது உங்களுக்கு கொடையாக கிடைக்கும். பசியில நாங்கள் அவசரப்பட்டு எங்கேயாவது போய் தேடினால் எங்களுக்கு உணவு தான் கிடைக்கும். அல்லது வேற வேற ஒன்றை நினைச்சால் அந்த வேற ஒன்று தான் கிடைக்கும் எங்களுக்கு. அப்ப அதே போல இவருக்கு ஆட்சியை கிடைக்க போறது இல்லை. ஏனென்றால் மக்கள் வாக்களிக்க போறதில்லை, வயசும் போயிட்டுது. ஆனால் இப்படி ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்து ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுப்போம் என்று சொல்லி முயற்சி செய்கிறார். அந்த முயற்சி பலன் அளிக்காது என்றதுதான் என்ற மாதிரி தான் இருக்குது. ஏனென்றால் சட்டப்படி சில விடயங்கள் இருந்தாலும் சட்டத்துக்கு என்று சொல்லி சில வேற கதவுகளும் இருக்குது. இது இந்த நாட்டில் நடந்த நிலவரங்கள் தெரியும், இந்த நாட்டில் நடந்த நெருக்கடிகள் தெரியும். ஒரு நீதிமன்றம் வந்து இதை பற்றி விசாரிக்கல. இந்த நாட்டில் ஒரு கொடுங்கோலனாக இருந்தால் அந்த நீதிபதி ஒரு கடுமையாக இருப்பார். இந்த ஜனாதிபதி ஒரு நல்ல நடைமுறையைத்தான் செய்திருக்கிறார். சில வேளை சில கண்டனங்களை சொல்லி போட்டு இப்படி இப்படி நடந்தது பிழை, இனிமேல் இப்படி நடந்து கொள்ளாத எங்கோன்னு சொல்லி ஒரு கண்டனத்தையோட அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். ஆனால் இந்த யோசிச்சு பார்க்கல ஒரு நல்ல ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது இங்க, இதை குழப்பி விட்டுற ஓணம் என்ற ஒரு நோக்கத்தோட இந்த ரணில் விக்ரமசிங்கா சொல்லக்கூடிய ஒரு இந்த பதர் தானே இப்படியானாக்கள் ஒரு பதர்கள், ஒரு நல்ல ஒரு நெல், நல்ல நெல்லு முத்துவான உள்ளுக்கு அரிசி உள்ள நெல்லுகள் எல்லாம் அப்படியே இருக்கும். இந்த பதர்கள்லாம் நாங்கள் இங்க துள்ளி காட்டுக்கு ஓடி பறக்கிறது, தண்ணியில விழுந்தால் மிதந்து போறது. ஒரு நல்ல நெல் அரிசி உள்ளதென்றால் விழுந்த இடத்துல கிடக்கும், தண்ணிகள் விழுந்தா கீழுக்கு போயிருக்கும். இந்த பதறுகள்லாம் இப்படி இப்படி பறந்தடிச்சு திரிகிறது. இவர்களுக்கு முடிவும் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒன்று தோன்றும், அது என்னவாக இருந்தாலும் சரி, அந்த கருத்தை கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி ஒரு லைக் பண்ணி தொடருங்கள். இன்னொரு செய்தி சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.